இப்ப எப்படி இருக்க? நாங்கெல்லாம் எவ்வளவு பயந்துட்டோம் தெரியுமா?
அந்த ஆண்டவனோட அருளாலதான் இவ தப்பி பொழைச்சா.
ஆமாண்டி.
அந்த கேண்டிடேட் நீ எப்பவும் பேட் பாய் பேட் பாய் சொல்லுவேன். உன் லைஃபை காப்பாத்தி லைஃப் பாய் மாறிட்டான்.
வாவ், எவ்வளவு அழகா இருக்கு. காஸ்மீர்ல இருக்கிற சக்தி பீடம் இதான்.
அப்படியா?
எதுக்காக இப்படி கட்டுறாங்க பாபு?
இந்த அம்மா இருக்காளே மகாசக்தி, வேண்டுதலை நிறைவேத்துற தாயி. நான் இந்த ஊருக்கு வந்து இவங்க ஹோட்டல்ல பேரரா சேர்ந்து பிளேட்டு கழுவி பெஞ்சு தொடச்சிக்கிட்டு இருந்த காலத்துல இவளை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்பட்டேன். அவ்வளவுதான், ஒரு முடி கட்டின வேண்டுதல் நிறைவேறிடுச்சு.
ஆனந்துக்கு தெரியாதே நானும் கட்டினேன்.
ஏய்,
ஐசு, நீ எதுக்கு இப்ப முடி கட்டின?
யாருக்காக அந்த வேண்டுதல்டி?
அம்பாள் கிட்ட என்ன வேண்டிக்கிட்ட, யார் நினைச்சு அதை இப்ப தெரிஞ்சாகணும்.
சொல்லு சொல்லு. ஐசே இங்க பார், ஐசே இங்க பார். ஏய் சொல்லு ஐசே.
हेलो वसीम, लड़की मिल गई।
எங்க?
தெரியல, சின்னப்பா கார்ல வந்து கடத்திட்டு போறாங்க. சக்தி, ப்ளீஸ் சீக்கிரம்.
அந்த பொண்ணை கூட்டிட்டு ஹில்டாப் போறோம், நீ அங்கே வந்துரு.
வசீம் எங்க அவ? ஒருத்தன் ஆள கூட்டிட்டு.
வேணா, நம்ம ஆளுங்க கிட்ட இருந்து அந்த பொண்ணு தப்பிச்சிட்டா.
நம்ம ஆளுங்க கிட்ட இருந்து அந்த ஐஸ்வர்யாவை தப்பிக்க வச்சது எந்த சக்தி?
சார் சார், நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க. இங்க வந்து தங்குற டூரிஸ்டுங்களோட போட்டோ எடுத்து ரிசப்ஷன்ல மாட்டுறது என் வழக்கம். நீங்க வேற ரொம்ப நெருங்கி வந்துட்டீங்க. ஒரே ஒரு photo sir please.
Okay.
Andhra hotel இருக்கு, விசாரிச்சு பார்க்கலாமா?
என்ன ஹோட்டலுக்குள்ள இப்ப போவீங்க, எதையோ காமிப்பீங்க, என்னமோ கேப்பீங்க. எதை காமிப்பீங்க, என்ன கேப்பீங்க சார்?
போட்டு வாங்குறிய, பொத்திக்கிட்டு வா.
क्या रूम चाहिए?
नहीं, लड़की चाहिए।
इधर नहीं मिलेगा।
ये लड़की को देखा?
என்ன வெள்ளையா தெரியுது?
ஓ ஐஸ்வர்யா, நீங்க தமிழா சார்?
ஆமா.
இவங்க ரெண்டு நாளா என் கூட தான் சார் இருந்தாங்க.
உன் கூட தான் இருந்தாங்களா? இப்போ எங்க இருக்காங்க?
இப்பதான் இப்படி போனாங்க.
எங்க போனாங்க?
இப்படிதான் சார் போனாங்க.
இப்படிதான் போனாங்கன்னா எங்கேயா போனாங்க?
A to Z travels white டெம்போல போனாங்க.
ah ஆ
நீங்க இப்பவே போனீங்கன்னா உங்களை பிடிச்சிடலாம். அது பள்ளத்தாக்கு. நீங்க லெஃப்ட்ல இறங்கி ரைட்ல போனீங்கன்னா ஒரு மலை வரும்.
சார், கிட்டத்தட்ட நெருங்கி வந்துட்டோம் சார்.
அந்த ஹலோ சார், ஹலோ, யாருன்னு சொல்லிட்டு போங்க.
ரீச் பண்ணிடுவோம் சார்.
சரியான கொச மாட்டேங்க.
வர்மா, நம்ம கிளம்பலாயா?
சங்கு சங்கு ஊதியாச்சு, நான் கிளம்ப இல்லையா?
அடடா, தமிழ்நாட்டுக்கு இல்ல, தேடுறதுக்கு கிளம்பியா?
அப்படி என்ன தேறது தேறது ஏன் சங்க எடுத்துட்டு இருக்கான்? முதல்ல இவனுக்கு சங்கு ஊதுற சங்க.
ஐசு, இத பாரு, இங்க வரலவை.
இவன் ஒருத்தன் அவனா விரல வைக்க சொல்றான். நீ வைமா.
வேறெல்லாம் எதுக்கு, மனசை வச்சு சொல்றேன். ஹரித்வார்.
ஹரித்வாரா?
மகாதேவா, ஜாக்கி போன் எடுக்க மாட்டேங்கிறான்டா. எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு. அந்த ஈஜிப்ட்காரங்க கூட ருத்ரசூலத்தை வாங்க ட்ரை பண்றாங்களோன்னு தோணுது.
நான் முதல்ல ஹரித்வாருக்கு போய் சுவாமியை பார்க்கணும். ஜுவாலமுகிக்கு கங்கா நதியில அபிஷேகம் பண்ணணும். ஐஸ்வர்யா எந்த நேரத்துல எங்க போனாலே தெரியலையே.
ஜாக்கி விஷயத்தை நான் பாத்துக்கிறேன். இப்பவே லேட் ஆயிடுச்சு. நீ இந்தியாவுக்கு உடனே கிளம்பு.
ஓகே.
சூப்பர் ஸ்டார் மாதிரி இருக்கா. நம்ம ரிசப்ஷனுக்கே களை வந்துருச்சு. பௌத் அச்சா ஏனா? ஆச்சா, வேலையை பார்க்கலாம். ஜா सर, यहाँ रूम्स अवेलेबल नहीं, दूसरा होटल देख लीजिए ना, प्लीज போங்கோ ना.
इस लड़की को देखा है क्या?
இது என்ன பாம்பு படம்டா இது? ரக்கைக்கெல்லாம் இருக்கு, தக்கை இல்லாத பொக்கையான பாட்டில் மாதிரி மூஞ்சியை வச்சுக்கிட்டு இது மண்டையை பத்தியா முள்ள மன்றி மாதிரி இருக்கு. போ நிக்கலோ வெள்ளு ஓடு கெட் அவுட். எத்தனை பாஷையில சொல்றது பாரா.
சுர்ரோ சுடானேனே சுர்ருன்னு சுகம் கண்டேனே, சுரக்கா கல் மோத சுக்கல் தானேனே, சுமந்திர காளின்னு யாரு சொன்னா யாரு? சுட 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 கண்ணோட யார் வந்தது என்னோட, யாரு யாரு யாரு?
ஆள அள்ளுற ரசகுல்லா, கண்ணால் குத்துற போர்வில்லா, ஏனோ இம்சைகள் பிடிக்குது சென்றல்லா. வீதியில் நடக்கும் பெண்மயிலா, என்னை சுத்துது நொடி முள்ளா, ரசிப்பேன் உன்னை நானும் நாள் ஃபுல்லா.
குச்சாங் குச்சாங் குச்சாங்கே குச்சாங் குச்சாங் குச்சாங்கே குச்சாங் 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 குச்சாங்கே.
குச்சாங் குச்சாங் குச்சாங்கே குச்சாங் குச்சாங் குச்சாங்கே குச்சாங் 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 குச்சாங்கே.
தினம் தினம் பழக உயிரில கலக்க, தினம் தினம் பழக உயிரில கலக்க. நரம்புகள் வெடிக்க உறக்கத்தை தொலைக்க, நரம்புகள் வெடிக்க உறக்கத்தை தொலைக்க.
யம்மா யம்மா யம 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 யம்மா யம்மா கும்மா கும்மா கும்ம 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 கும்மா.
கட்டு கட்டு கால் கட்டு அசலு வட்டி மொத்தம் கை தொட்டு முத்தம் இட்டு.
8 8 18 வயதானாலே உயிரில் பூமுட்டு இதழ் விட்டு.
பொங்காமல் பொங்காதோ ஆசைதான் பாயாதோ உன் வீட்டு வழி கேட்டு.
புல்புல் பாறையில் புல்பட்டு உடையது உந்தன் விரல் பட்டு என்னவோ செய்தாயே நீ மை போட்டு. வயச பதைக்கிற பேயோட்டு பாடி குளிர்கிற தீ மூட்டு பெண்ணே உள்ளுக்குள் ஏதோ நீரூட்டு.
குச்சாங் குச்சாங் குச்சாங்கே குச்சாங் குச்சாங் குச்சாங்கே குச்சாங் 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 குச்சாங்கே.
ரெக்கைகளாச்சு என் கால்கள் எங்கோ செல்லுது என் உயிர் தன்னாலே மனம் போலே.
காதல் கல்லை வீசாதே, முத்திரை குத்தி ஐயோ தாக்காதே அரும்பாலே.
ஐயோ யமகாதண்டா ஏதோ செய்தாய் போடா, உன் நெஞ்சிலிடம் உண்டா?
அன்பே அழகிய களவாணி, மனம் என்னும் நாட்டின் மகாராணி, கண்ணம் மின்னிடும் பிஸ்தா தோட்டம் நீ. அடியே கத்திரி பூவானி, நின்னா திக்குகள் எல்லாம் நீ, காதல் வானம் நீ, மோட்சம் நீ.
நில் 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 மிதக்குது மனசு, what happened யார் என்ன what